வகையிலே இன்று இருக்கின்ற எங்கள் பாடநூல்களில் பெரும்பான்மையானவை தொடர் வசனங்களாகவும் நீண்ட வசனங்களாகவும் அல்லது கருத்தை ஒரே அடியில் மாணவர்கள் புரிந்து கொள்ள முடியாத வசனங்களாகவும் துர்ப்பாக்கிய வசமாக அமைந்திருக்கின்றதை நாம் எல்லோரும் அறிவோம். அந்த வகையிலே அதற்கு முற்றிலும் மாறாக சிறிய வசனங்கள், ஓரிரண்டு சொற்கள், மிகச்சிறிய பொருள் தெளிவான வசனங்களாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இதை எல்லோரும் கண்டிப்பாக பாராட்டியாக வேண்டும். இது இந்த நூல் ஆக்கத்திற்கு கிடைத்த முதல் வெற்றி. யோகராணி அவர்களை இதில் சிறப்பாக பாராட்ட விரும்புகின்றேன். அந்த வகையிலே இந்த அமைப்பு முறை மிகச்சிறப்பு. அதற்கடுத்து இந்த பொருளை தெரியப்படுத்துவதற்கு அப்பால் அவரும் ஒரு ஆசிரியர் என்ற வகையில் இந்த முதல் கதையில், அடுத்த இரண்டு கதைகளும் அல்ல, முதல் கதையில் அவர் பல விடயங்களை கையாண்டிருக்கின்றார். ஒன்று, இலக்கியம் என்றெடுத்தால் எண் அல்லது திணை, பால், இடம் இவற்றை எவ்வாறு ஒரு கதைக்கூடாக போதித்து விடலாம் என்ற ஒரு முனைப்பை எடுத்து அதற்கான ஒரு உத்தியை கையாண்டு வெற்றியும் பெற்றிருக்கின்றார். நான் அதற்கு உதாரணங்களை எடுத்து கூறலாம். எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற நேரம் மிக குறைவு. ஆகவே விரைவாக என்னால் கூற முடியவற்றை மட்டும் கூறி முடிக்கின்றேன். அவர் அதிலே மிக தெளிவாக புணர்ச்சி விதிகளை எப்படி பிள்ளைகள் தொடங்க வேண்டும், பிழையின்றி எழுத வேண்டும் என்பதை அதில் படிப்பிக்க முனைந்திருக்கின்றார். அந்த கதைக்கூடாக வனஜா குறிப்பிட்டது போன்று கதை குதிரை போல் ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் வாசிப்பவர்களுக்கு தெரியாமல், அவர்களை அறியாமல் மிக நுட்பமாக அந்த இலக்கியம் அங்கே உள்ளே பொதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கேள்விகள் கூடாக, விடுகதைகளுக்கூடாக விடை காணும் அந்த விளையாட்டில் அவர் பால், திணை எல்லாவற்றையும் மிக தெளிவாக அங்கே புரிய வைத்திருக்கின்றார். அந்த வகையிலே அது ஒரு மிகப்பெரிய யுக்தி. அந்த யுக்தி வெற்றியும் கிட்டியிருக்கின்றது என்று பாராட்டுகள். இந்த நேரத்திலே அதில் இருக்கிற சில குறைகளையும் நான் சொல்லி ஆக வேண்டும். அந்த வினாவிற்குரிய இரண்டாவது விடையில் இன்னென்ன என்கின்ற எழுத்து வானம் என்ற விடையாக அமைந்திருக்கின்றது. அதை இன்னும் ஒரே ஒத்த கருத்துடைய பொருளாக சொல்லாக வான் என்று மாற்றி அமைத்திருந்தால் சிறப்பாக இருந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அதேபோல் இந்த கதை இன்னும் தொடர்ச்சியாக மனிதநேயம் பற்றி இலக்கணத்திற்கு அப்பால் ஒரு இலக்கியமாகவும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. வாழ்த்துக்கள். இன்னும் இந்த கதையில்.